வணக்கங்க. உலக வரலாறுலேயே முதல் முறையாக, வேண்டாம் அது ரொம்ப ஓவராக தெரியுது, தமிழ்நாட்டு வரலாறுலேயே முதல் முறையாக மீம்ஸில் நிறைய விதம் பார்த்துருப்பீங்க. நானும் மீம்ஸ் போட்டு தான் வரேன், பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். முதல் முறையாங்க ஏஐ மூலிமா வித்தியாசமான மீம்ஸை கிரியேட் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி நைட்டு ஒம்பது மணிக்கு அப்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன், பாருங்கள். இது ஒரு புதிய முயற்சி, யாருமே இதை முயற்சி பண்ணலை. அதிகம் படிக்காத, ஆங்கிலம் படிக்க தெரியாத நான் எப்படியோ முட்டி மோதி ஒரு வாரமாக இதை ட்ரை பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டேன். அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நைட்டு ஒம்பது மணிக்கு, இன்றைக்கி நைட்டு ஒம்பது மணிக்கு ரிலீஸ் ஆகும் அந்த ஷார்ட்ஸு மீம்ஸு. பாருங்கள், வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். முதல் முறையாக சொன்னோம் இல்லையா, ஏஐயில் முதல் முறையாக பண்ணுனது நாமளாக தான் இருப்போம், நம்ம சேனலாக தான் இருக்கும். பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ தான் போக மாட்டேங்குது, லென்த் வீடியோ ஷார்ட்ஸ்னாச்சு போகட்டும்னு சொல்லி தான் இந்த புது முயற்சி மீம்ஸில். பாருங்கள், உங்கள் ஆதரவு கொடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்கு ஒரு உந்து உந்துதலாக இருக்கும். வேறு என்ன சொல்கிறது, ஆதரவு கொடுங்க. நன்றிங்க, சந்திக்கலாம்.